நீங்கள் ஃபஸ்ட்டு ஆண்டவரை பற்றி பிரசங்கிக்கிறதுல வெக்கப்படுறீங்களா? அப்படி படவே கூடாது. அவரும் உங்களை மறந்துடுவாங்கிறாரு. ஆனால் நீங்கள் ஆண்டவரை பற்றி பிரசங்கம் பண்ணுறதுல கரெக்டாக தான் இருக்கீங்க. என்ன பண்ணணும்னா அதே அவர் சொல்லியிருக்காரு. அதை நம்ம அந்த பாயிண்டை மறக்காமல் எல்லா இடத்துலையும் நம்ம சொல்லணும். என்ன பாயிண்ட்னா, மத்தேயு 10ஆம் அதிகாரம் 7ஆம் வசனத்தில் பாருங்க, பரலோக ராஜ்யம் சமீபமாக இருக்கிறது என்று பிரசங்கியுங்கள். எப்படியா பரலோக ராஜ்யம் சமீபமாக இருக்குது. அந்த பரலோக ராஜ்யத்துக்கு நம்ம இங்கேருந்து எல்லாரையும் கூட்டு போகணும். அதுதான் நம்மளோட வேலை. அவரை ஏற்றுக்கொண்டு நம்ம அவர் பின்பற்றி போகிறது, நம்ம மட்டும் அவர் பின்னாடி அப்படி நைஸாக போயிடலாம்னு இல்லை, நம்மளும் நம்ம கூடயும் எல்லாரையும் கூட்டு போகணும். எதுக்கு நம்ம கூட எல்லாரையும் கூட்டு போகணும்? நம்மளே ஒரு பாவியாக அதே பாவி நிலைமையில தான் இருந்தோம். அங்கேருந்து நம்மளை மீட்டு கொண்டு வந்துடல. நமக்கு ஒரு நன்மை கிடைக்கும் போது அடுத்தவங்களுக்கு சொல்லுங்க. நம்ம அந்த பரலோக ராஜ்யத்தை அடையும் போது மிச்சம் எல்லாரும் அந்த நரகத்தை நித்திய அக்னிக்கா போகணும், போகக்கூடாது. நம்ம என்ன இதில் இருக்கோமோ அதே இதில் அவங்களும் இருக்கணும். அதனால எல்லாருக்கும் சொல்லுங்க, பரலோக ராஜ்யம் சமீபமாக இருக்குது. ஏற்றுக்கிடுறது ஆண்டவர் ஏற்றுக்கிட வைப்பார். சொல்றது நம்ம வேலை. கண்டிப்பாக நம்ம எல்லாருக்கும் சொல்லணும். ஒரு கிறிஸ்தவனாக இருந்தால் அந்த பைபிளை படிச்சிருந்தா ஆண்டவர் வசனம் நமக்கு தெரியுதுன்னு அடுத்தவனுக்கு சொல்லணும். அவங்களுக்கு ஒரு பிரச்சனை இருந்தால் ஆண்டவர்கிட்ட இப்படி ப்ரேயர் பண்ணுங்க, உங்களுக்கு கிடைக்கும், நான் உங்களுக்காக ப்ரேயர் பண்ணிக்கிறேன் இது நடக்கிறதுக்கு அப்படின்னு ஆண்டவரை பற்றி எந்த இடத்துலனாலும் சொல்ல வெக்கப்படாதீங்க, தயக்கப்படாதீங்க. இதையும் சேர்த்து சொல்லுங்க. பரலோக ராஜ்யம் சமீபமாக இருக்கிறதுங்கிறதையும் சேர்த்து சொல்லுங்க. இதை தான் இன்னைக்கு ஆண்டவர் உங்களுக்காக சொல்றாரு. ஆமென்.